செப்டம்பர் 23-9-15 இதழ் ஜூனியர் விகடனில் வெளிவந்த சில செய்திகளை உங்களுக்கு சொல்லுகின்றேன். செப்டம்பர் 15ஆம் தேதி முப்பெரும் விழா கொண்டாடுவது திமுகவின் வழக்கம். இந்த ஆண்டு ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியன், பெங்களூரு தேவராஜன், பவானி ராஜேந்திரன், எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் ஆகியோருக்கு விருதுகளை கருணாநிதி வழங்கினார். அவர் கூட்டணி பற்றி ஏதாவது பேசுவார் என்று கட்சிக்காரர்கள் குவிந்து இருந்தார்கள். சரியாக 6 மணிக்கு ஆரம்பித்த விழா 8:30 மணிக்கு முடிந்துவிட்டது. கருணாநிதி சிறப்புரையாற்றினார். அப்போது கருணாநிதி பேராசிரியர் அன்பழகனுக்கும் எனக்கும் ஒரே வயது. இன்றைய தினம் நானும் பேராசிரியரும் 90ஐ தாண்டி இருக்கிற இந்த நேரத்தில் எங்களுடைய நம்பிக்கையெல்லாம் நாங்கள் 100ஐ தாண்டுவோம், 120ஐ தாண்டுவோம் என்றல்ல. அப்படி நினைத்து நீங்கள் கைதட்டுவீர்களேயானால் நானோ நீங்களோ ஏமாந்து போக நேரிடும். அது அல்ல, நாங்கள் இருக்கிற வரை இன்னும் 10 ஆண்டோ 15 ஆண்டோ பத்தாண்டே போதுமென்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று நான் எண்ணுகிறேன். இனியும் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள பாடுபடுவேன் என்று சொன்னார் கருணாநிதி. வாழும் காலம் முழுவதும் தானே தலைவர் என்பதை உறுதிப்படுத்தினார் கருணாநிதி. கூட்டணி பற்றி எதுவும் சொல்லவில்லை. வைகோ எடுத்துள்ள முடிவு ஆளுங்கட்சிக்கு சாதகமானது என்ற அர்த்தத்தில் சில வார்த்தைகளை கருணாநிதி சொன்னார். வர இருக்கின்ற சில மாதங்களில் தமிழ்நாட்டில் தேர்தல் புயல் வீசும். புயலால் நாம் ஒன்றும் பாதிக்கப்பட மாட்டோம். ஏனென்றால் எந்த புயலையும் தாங்கக்கூடிய ஆற்றலும் வீரமும் உள்ளவர்கள்தான் திராவிட இயக்கத்தார் என்று சொன்ன கருணாநிதி, திராவிட முன்னேற்றக் கழகம் எடுக்கின்ற முயற்சிக்கு யார் தீங்கு இழைத்தாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது, உடைக்க நினைப்பவர்கள்தான் உடைந்து போவார்கள் என்றும் வைகோவை புத்திக்காட்டினார் கருணாநிதி. கருணாநிதி இங்கு பேசிக் கொண்டிருந்த போது அவரை திருப்பூர் கூட்டத்தில் திட்டி தீர்த்து கொண்டிருந்தார் வைகோ அவர்கள். எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பது கேள்வியல்ல, மக்களுக்காக செய்தவை என்ன என்பதை கருணாநிதி சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திப்பாரா கருணாநிதி? நன்றி, வணக்கம்.